உங்களின் நலம் தேசத்தின் பலம். உங்களின் நலம் தேசத்தின் பலம். உங்களின் நலம் தேசத்தின் பலம்.
வணக்கம். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் உங்கள் நலம் தேசத்தின் பலம் நிகழ்ச்சியின் மற்றுமோர் நேர்காணலில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் நுண்ணுயிரியல் விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் தேவகாந்தன் ஐயா அவர்கள். இன்று நாம் கலந்துரையாடவிருக்கும் தலைப்பு ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடப்படும் நுண்ணுயிர் கொல்லிக்கான எதிர்ப்பு. இது பற்றி பார்க்கவிருக்கின்றோம். நுண்ணுயிர் கொல்லிக்கான எதிர்ப்பு என்றால் என்ன என்று எங்கள் சமூகத்திற்கு சற்று விளக்க முடியுமா?
அனைவருக்கும் வணக்கம். முதலில் இதை பேசுவதற்காக அழைத்த வைத்தியசாலையின் பணிப்பாளர் அவர்களுக்கும் நேரலையாக வந்திருக்கும் சஞ்சீவன் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று கதைக்கு எடுத்துக்கொண்ட விஷயம் நுண்ணுயிர் கொல்லியின் எதிர்ப்பு, ஒரு முக்கியமான விஷயம். அனைவரும் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய விஷயம். அதை கதைக்கு எடுத்து கொண்டதுக்கு நான் நன்றி சொல்கின்றேன். என்றால் இது ஒரு மேஜர் இஷ்யூவாக, ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாக போய்கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் பல பாரதூரமான விளைவுகளை நாம் சந்திக்க வரும் இந்த நுண்ணுயிர் கொல்லியின் எதிர்ப்பால். இந்த நுண்ணுயிர் கொல்லி என்றால் முதலாவது நாங்கள் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் நுண்ணுயிர் கொல்லி என்று கதைப்பது ஆன்டிபயாட்டிக். ஆன்டிபயாட்டிக் என்றால் பொதுவாக எல்லாருக்கும் விளங்கும் ஆன்டிபயாட்டிக் என்றால் என்ன என்று. ஆன்டிபயாட்டிக் வந்து எங்களுக்கு கிருமி தொற்று வரும்போது அதில் இருந்து எங்களை காப்பாற்றுவதற்கு பாவிக்கப்படுகின்ற ஒரு மருந்து, ஒரு ஆங்கில வைத்தியத்துக்குரிய ஒரு மருந்து.
முந்தைய காலங்களில் ரெண்டாம் உலகப் போருக்கு முன்னம் ஆன்டிபயோட்டிக் என்று ஒன்று இருக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மனிதனின் ஆயுள் காலம் வந்து 35-40 அவரேஜ்னு பார்த்தால், சராசரியாக பார்த்தால் 35-40க்குலாம் இருந்தது. ஏனென்றால் காயப்பட்டு உதாரணம் எடுத்தால் முதலாவது உலகப் போரில் பல வீரர்கள் காயப்பட்டு புண்ணுகளில் இன்ஃபெக்ஷன் வந்து கனவேர் இறந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பல பல இன்ஃபெக்ஷனல் வந்து இறந்திருக்கிறார்கள். அதில் தான் ஆயுள் காலம் குறைவாக இருந்தது. பிறகு 1944ஆம் ஆண்டு முதலாவது ஆன்டிபயோட்டிக் பெனிசிலினை அறிமுகப்படுத்தின பிறகு இறப்பிட விகிதம் வந்து இன்ஃபெக்ஷனால் கிருமி தொற்றால் வர இறப்பிட விகிதம் வந்து சரியாக குறைந்து மனிதண்ட ஆயுள் காலம் வந்து கூடினது. அதுக்கு பிறகு படிப்படியாக வேறு வேறு ஆராய்ச்சியின் அடிப்படையில் வேறு வேறு ஆன்டிபயோட்டிக், அதாவது நுண்ணுயிர் கொல்லிகள் வந்து மனிதண்ட ஆயுள் காலம் கிருமி தொற்றால் இறப்பது வந்து குறைந்து ஆயுள் காலம் கூடி கூடிக்கொண்டே வந்து கிட்டத்தட்ட அவரேஜாக இப்போ பார்த்தோம்னா ஒரு மனிதண்ட சராசரி ஆயுள் காலம் இலங்கையில் 75 வரைக்கும் 80க்குள்ளே இருக்குது. ஆனால் இதில் இந்த ஆன்டிபயோட்டிக் வர எதிர்ப்பால் சில பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்க வேண்டி வரும்.
சரி, நுண்ணுயிர் கொல்லிக்கான எதிர்ப்பு, அதிலும் நுண்ணுயிர் கொல்லி ஆன்டிபயோட்டிக் அப்படி என்றால் என்ன என்று ஒரு நல்ல விளக்கத்தை எங்களுக்கு அளித்தீர்கள். தற்போது இந்த நுண்ணுயிர் கொல்லி எவ்வாறு செயற்படுகின்றது என்பது பற்றி எங்களுக்கு விளக்க முடியுமா?
நுண்ணுயிர் கொல்லி, அதாவது ஆன்டிபயோட்டிக் நாங்கள் உட்கொள்ளும் போது அது உடம்பில் சென்று இரத்த ஓட்டத்தில் சென்று எங்களோட இளையங்களுக்கு சென்று அதில் இருக்கிற கிருமிகளை என்ன செய்யுது, இல்லாமல் அழிக்கின்றது. ஒவ்வொரு ஆன்டிபயோட்டிக்கும் பல வகையான ஆன்டிபயோட்டிக்குகள் இருக்கின்றன. வேறு வேறு ஃபேமிலிக்குரிய ஆன்டிபயோட்டிக்கள் இருக்கின்றன. உதாரணம் எடுத்துக்கொண்டால் பெனிசிலினுக்குரிய ஆன்டிபயோட்டிக் இருக்கின்றது, செஃபலஸ்போரின் சொல்கிற ஆன்டிபயோட்டிக் இருக்கின்றது, மெரப்பெனம்னு சொல்கிற அதி உச்சமான ஆன்டிபயோட்டிக் இருக்கின்றது. அதே மாதிரி நீங்கள் கேள்விப்பட்ட பேராக தான் பொதுவாக இருக்கும் சிப்ரோஃப்ளாக்சசின் சொல்கிற ஆன்டிபயோட்டிக் இருக்குது, வென்கோமைசின் சொல்கிற ஆன்டிபயோட்டிக், வேறு வேறு வகையான ஆன்டிபயோட்டிக்கள் இருக்கின்றது. இவை என்ன செய்கின்றது என்றால் எங்கட இளையங்களை பாதிக்காது பொதுவாக. ஏனென்றால் அது வந்து பாக்டீரியா அந்த ஒரு கலத்தாலான அந்த உயிரினத்தை தான் தாக்கக்கூடியது. எங்களுக்கு சில சில பக்க விளைவுகள் ஏற்பட்டாலும் பொதுவாக மனிதனை கொள்ளாது. அது சரியாக எடுத்துக்கொண்டால் மனிதனை கொள்ளாது. உயிரினத்துக்குள்ள என்ன செய்யுது, இந்த பாக்டீரியாக்களை என்ன செய்யுதுன்னா அது ஊடுருவி அதில் சில சில பாக்டீரியாக்களில் சில சில அங்கங்களை மேற்பரப்ப இல்லாட்டி அதுக்குரிய டிஎன்ஏன்னு சொல்கிற பரம்பரை அலகு இல்லாட்டி புரத தொகுப்பை இல்லாட்டி அந்த பாக்டீரியாவில் இருக்கிற சில மெம்பரேன்னு சொல்கிற இழையங்களை, சவ்வுகளை என்ன செய்யுதுன்றா அழித்து அந்த கலத்தை வந்து உடைக்குது. இதான் ஆன்டிபயோட்டிக்குரிய மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன். அதில் தொழிற்பாடு வந்து இதான். அப்போ நாங்கள் ஆன்டிபயோட்டிக்கை உட்கொள்ளும் போது என்ன முக்கியமாக இதில் சொல்ல வரேன்டா, இன்ஃபெக்ஷன்லையும் கிருமிகள்லையும் பல வகையான கிருமிகள் இருக்குது. எல்லாம் ஒரு கிருமி இல்லை, பல வகையான கிருமிகள் இருக்குது. நாங்கள் கிராம் நெகட்டிவ் பெஸ்லேன்னு சொல்லுவோம், கிராம் பாசிட்டிவ்னு சொல்லுவோம், பல வகையான இருக்கின்றது. சில ஆன்டிபயோட்டிக்கள் சில வகையான கிருமிகளுக்கு மாத்திரம்தான் வேலை செய்யும். எல்லா கிருமியையும் ஆன்டிபயோட்டிக்ன்றது கொள்ளாது. உதாரணமாக ஒரு பொதுவாக ஒரு ஈகோலைன்னு எடுத்துக்கொண்டால் அதுக்கு ஒரு பொதுவாக நாங்கள் கோமோக்சிக்ளேவ் இல்லாட்டி ஒரு செஃபலஸ்போரின் அப்படியான ஒரு குரூப் ஆன்டிபயோட்டிக்கை, செஃபலஸ்போரின்டா சொன்னால் செஃப்ட்ராக்சோன் என்ற ஒரு ஆன்டிபயோட்டிக்கை பாவிக்கலாம். ஆனால் அதுக்கு வென்கோமைசினை பாவிக்க இயலாது. இப்போ உங்களுக்கு விளங்கும். அப்போ ஆன்டிபயோட்டிக் வந்து எல்லா கிருமியையும் கொள்ளாது. அதுக்குரிய டார்கெட் என்னவோ, அதுக்குரிய இலக்கு என்னவோ அந்த கிருமியை மட்டும்தான் ஆன்டிபயோட்டிக் கொள்ள போகுது. இது முக்கியமான விஷயம். இந்த எதிர்ப்பில் வர்ற முக்கியமான விஷயம், எதிர்ப்புலையும் உயிரிழப்புலையும் வர்ற முக்கியமான விஷயம். அப்போ நாங்கள் சரியான வைத்தியத ஆலோசனையின்படி சரியான நோய் எதென்று பார்த்து, சரியான என்ன கிருமி தொற்று என்று பார்த்து அந்த கிருமி தொற்றுக்கு ஏற்றவாறு தான் ஆன்டிபயோட்டிக் எடுக்கணும். இது ஒரு முக்கியமான விஷயம். இப்படித்தான் அது தொழிற்படுகின்ற ஆன்டிபயோட்டிக்.
நுண்ணுயிர் கொல்லி என்றால் என்ன, அதன் வகைகள் என்ன, நுண்ணுயிர்கள் எவ்வாறு வகைப்படுத்தப்படும், எவ்வகையான நுண்ணுயிர் கொல்லிக்கு எவ்வகையான நுண்ணுயிர் கொல்லி பாவிக்கலாம் என்பது பற்றி குறிப்பிட்டீர்கள். தற்போது நுண்ணுயிர் கொல்லிக்கான எதிர்ப்பு அல்லது ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ் அப்படி என்றால் என்ன என்று எமது மக்களுக்கு சில வார்த்தைகள் குறிப்பிட முடியுமா?
நுண்ணுயிர் கொல்லிக்கான எதிர்ப்பு, இந்த கதைக்கு வந்த டாபிக்கே அதான். நுண்ணுயிர் கொல்லிக்கான எதிர்ப்பு என்ன, நாங்கள் ஆன்டிபயோட்டிக்கை பாவிக்கும் போது அது உடலில் சென்று கிருமிகளை, அதாவது கிருமிகளை சந்தித்து அதை அழிக்கின்றன. சந்திக்கும் போது, தொடர்ச்சியாக சந்திக்கும் போது கிருமி வந்து என்ன செய்யும்ன்றா அவர் இந்த ஆன்டிபயோட்டிக்கு பழகிடும். பழகுறாண்டா எப்படி பழகுறாண்டா, இப்போ ஆன்டிபயோட்டிக் வந்து சில கிருமிகளுக்கு அதில் சவ்வை துளைத்து கொண்டு உள்ளே போய், நான் ஏற்கனவே குறிப்பிட்டதுவாறு அதில் இருக்கிற பரம்பரை அழகு அதை அழிக்கும். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டா, அப்போ பழகின ஒரு கிருமி என்ன செய்யும் ஆன்டிபயோட்டிக், இந்த ஆன்டிபயோட்டிக்கை தன் சவ்வை துளைக்க விடாது. அதுக்குரிய ஒரு எதிர்ப்பு சக்தியை அது உருவாக்கிடும். நான் கதைக்கிற கிருமி வந்து யாருக்குமே கண்ணால் காணாத ஒரு விஷயத்தை தான் கதைக்கணும், தெரியாத ஒரு விஷயம், அது ஒரு கலத்தாலான விஷயம். அதுக்கே இவ்வளவு திறன் இருக்குது, அந்த ஒரு கிருமிக்கே இவ்வளவு திறன் இருக்குது. தொடர்ச்சியாக அந்த ஆன்டிபயோட்டிக்கை சந்திக்கும் போது தொடக்கத்தில் அவரை சார்ந்து சூழ இருக்கிற கிருமியில கொண்டாலும் ஒரு சில கிருமிகள் பழக்கப்பட்டவுடன் அந்த ஆன்டிபயோட்டிக் எதிர்ப்பு, அதாவது உதாரணத்துக்கு நான் சொன்ன மாதிரி அதில் பெனிட்ரேஷன் நுழையிற தன்மையை குறைச்சி விட்டுரும். சிலது என்ன செய்யும்னா ஆன்டிபயோட்டிக் செல்லு கலங்களுக்குள்ளே போகும், அந்த கலங்களுக்குள்ளே போன உடனும் பம்புன்னு ஒன்று இருக்குது. அதில் ஒரு கலத்திலான ஒரு உயிரினத்துக்கு இருக்கிற விஷயத்தை சொல்கிறோம். பம்மால் என்ன செய்யும்னா வெளியில் தூக்கி அந்த ஆன்டிபயோட்டிக்கை வீசி விட்டுரும். சிலது என்ன செய்யும்டா ஏற்கனவே நான் சொன்ன பரம்பரைகளாக போய் தாக்குதுண்டா அந்த பரம்பரையை தாக்குற இடங்கள் இருக்குது, அந்த பரம்பரைகளை தாக்குற இடங்களை மாற்றி விட்டுரும். அப்போ ஆன்டிபயோட்டிக்கு பரம்பரைகளாக கண்டுபிடிக்கலாம் போயிடும். சில மனிதர்கள் மாதிரி தொடர்ந்து பழத்துக்கு பழக்கப்பட்டவன்றிருக்கு, இசைவாக்கம் அடைஞ்சோன்னும் அதிலிருந்து எப்படி தப்பித்து கொள்ளலாம் என்று தெரியும். ஆமாம், அதையும் விட ஒரு இன்டெலிஜென்டான மூளையான உயிரினம் தான் இந்த கிருமி. அப்போ இவ்வாறு தான் அந்த ஆன்டிபயோட்டிக் உரிய எதிர்ப்பு வந்து உருவாகுது. அப்போ ஆன்டிபயோட்டிக் எதிர்ப்பு வந்து நான் கூறியவாறு எப்போது உருவாகுது? அந்த ஆன்டிபயோட்டிக்கை கொண்டு போய் கிருமியிடம் காட்டும் போது தான் அந்த எதிர்ப்பு உருவாகுது. காட்டாமட்டோம்னா அந்த எதிர்ப்பு இருக்காது. அப்போ இதில் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, இன்ஃபெக்ஷன் வந்தால் ஆன்டிபயோட்டிக்காக கிருமியை காட்டத்தான் வேணும், இல்லாட்டி கிருமி வந்து சாகாது, எங்களை கொன்றும். ஆனால் என்ன செய்யணுமெண்டா அந்த கிருமி எந்த ஆன்டிபயோட்டிக்கு அழியும் என்று பார்த்து அந்த சரியான ஆன்டிபயோட்டிக்கை அந்த நுண்ணுயிர் கொல்லியை அந்த கிருமிக்கு எதிராக அனுப்ப வேணும். அனுப்பினா அந்த டார்கெட் கிளியராக இருக்குமெண்டா போகிற நுண்ணுயிர் வந்து அந்த கிருமியை முழுமையாக அழிச்சிரும். சில நேரத்தில் என்ன நடக்குமெண்டா நாங்கள் ஆன்டிபயோட்டிக்கை சரியான பெரிய ஆன்டிபயோட்டிக், உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு மெரப்பெனம் ஆன்டிபயோட்டிக்கை வச்சுக்கொள்ளுவோம். அந்த ஆன்டிபயோட்டிக்கை பாவிக்கைக்குள்ள என்ன நடக்குமெண்டா அந்த ஆன்டிபயோட்டிக் வந்து தன்னால் அழிக்கக்கூடிய முழு கிருமியை அழிச்சு விட்டுரும். இது ஒரு முக்கியமான விஷயம், ஒரு இதோட சொல்ல வேண்டிய விஷயம். எங்கட ஒரு இப்போ எந்த உடல் எடுத்துக்கொண்டா இதில் கிட்டத்தட்ட ஒரு 100 பில்லியன் கிருமி இருக்குது. அந்த 100 பில்லியன் 95 96 பில்லியன் வந்து நல்ல கிருமி. அந்த கிருமி இல்லாட்டி நாங்கள் உயிர் வாழ இயலாது. ஏனென்றா அந்த கிருமி வந்து இந்த கெட்ட கிருமியில ஒன்று வர விடாது. சிலது வந்து உடம்புக்குரிய விட்டமின்களை சுரக்கும். உடம்புல உதாரணமாக வயிற்றுல இருக்கிற குடல்ல இருக்கிற கிருமியை பார்த்து அல்சர் வர விடாது சில கிருமி, நல்ல கிருமிகள். அப்போ இதால் கிருமிகளால் இருக்கிற சாதகமான விளைவுகளும் 1000. நான் சொல்கிறது ஒன்று ரெண்டு தான் இதில்.
அப்போ நாங்கள் ஒரு பெரிய அளவு ஒரு ஆன்டிபயோட்டிக்கை பாவிக்கல என்ன நடக்குமெண்டா, இந்த கிருமியெல்லாம் அந்த ஆன்டிபயோட்டிக் என்ற அவருக்குரிய கவரேஜில் இருக்கிறார்கள் கொண்டு விட்டுரும். கொண்டு ஒன்றும் அந்த கிருமி சொல்கிற உதாரணம் சொன்னால் அந்த மெரப்பனம்னு சொன்னால் மெரப்பனத்துக்கு ஒரு இசைவாக்கம் அடைஞ்ச கிருமி இருக்குதானே, அது உடம்புல ஒன்று ரெண்டு தான் இருக்கும். வேற இவங்க இறக்க விட மாட்டாங்க, அசைய விட மாட்டாங்க. என்னென்னா அவங்களுக்கு இவ்வளோ பல பில்லியன் நல்ல கிருமியை தாண்டி எங்களை அடிக்க இயலாது. அப்போ இவங்க எல்லாரையும் நாங்கள் கொண்ட விடணும், நல்லாக்களை கொண்டு விடணும். இவங்க என்ன செய்வாங்கன்னா தனியாளாக போயிடுவாங்க. தனியாளாக போனோன்னு பெருக தொடங்கிடுவாங்க. பெருக தொடங்கிக்கல உடம்புக்கு பாதகமான விளைவு வரப்போகுது. அப்போ ஆன்டிபயோட்டிக் கொண்டு வந்து ஆன்டிபயோட்டிக் நாங்கள் பாவிக்கல அதை இந்த கிருமியை காட்டைக்குள்ள ஒன்று எதிர்ப்பு வருகிறது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், நல்லாக்களை கண்டோன்னும் கெட்ட ஆக்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க, பெருக தொடங்கிடுவாங்க. அது இந்த சில நேரம் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் காண்ற விஷயம். நாங்கள் ஆன்டிபயோட்டிக் கொடுத்தோண்டு போய்க்குள்ள ஒன்றும் செய்யலை. சில நேரத்தில் என்ன எங்கே இருக்குது இன்ஃபெக்ஷன், எப்படி ட்ரீட் பண்ணணும்ன்ற ஒரு குழப்பமான ஆன்டிபயோட்டிக் கொடுத்தோண்டு போய்க்குள்ள நல்ல கிருமியெல்லாம் செத்துரும், கெட்ட கிருமியல் மிஞ்சும். அந்த கெட்ட கிருமிக்கு ஆன்டிபயோட்டிக் இல்லை. ஏண்டா பெரிய அளவு இருக்க ஆன்டிபயோட்டிக்கு அது ரெசிஸ்டன்ட். அப்போ என்ன செய்யுதும்னா அது மனுஷனை என்ன செய்திடும், கிட்டத்தட்ட கொலை செய்திடும். இப்போ ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டன்ட் வந்து ஒன்று வந்து கிருமியை பொறுத்தவரை பிறப்புல இருந்து இருக்கலாம், இல்லாட்டி வந்து இப்படி எக்ஸ்போஸ் ஆகி, அதாவது நுண்ணுயிர் கொல்லிகளுக்கு எக்ஸ்போஸ் ஆகி அதால் என்ன செய்திருக்கலாம், நோய் எதிர்ப்பு, அது அந்த ஆன்டிபயோட்டிக் எதிர்ப்பு வந்து வந்திருக்கலாம்.
ஆம், நுண்ணுயிர் கொல்லி என்றால் என்ன? நுண்ணுயிர் கொல்லி எவ்வாறு செயற்படுகின்றது? நுண்ணுயிர் கொல்லிக்கான எதிர்ப்பு நமது உடலில் எவ்வாறு உருவாகின்றது? இவ்வளவு ஆழத்திற்கு எங்கள் மக்களுக்கு, எங்கள் சமூகத்திற்கு மிக விளக்கமாக, மிக ஆழமாக, துலக்கமாக விளங்கப்படுத்திய எங்கள் நுண்ணுயிர் கொல்லி நுண்ணுயிரியல் விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் தேவகாந்தன் ஐயா அவர்களுக்கு மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு இன்னும் ஓர் உங்கள் நலம் தேசத்தின் பலம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை வணக்கம்.
நாங்கள் நாளுக்கு நாள் பார்க்குற விஷயம் ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டன்ட், அதாவது